நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் அப்படி இருக்கிறீர்கள்? நீங்க எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் வற்றாப்பளை கண்ணகி தாய் வைகாசி விசாகம் அன்று எனக்கு காட்டிய அற்புதம். நான் ஒரு நாளும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் சென்றதில்லை. அங்கு இருந்த என் நண்பி தாயின் அற்புதத்தை சொல்ல சொல்ல எனக்கு தாயின் மிகவும் பாசம் வந்துட்டு. நான் பல ஆண்டு காலமாக அவாவின் பொங்கல் அன்று வீட்டில் தாய்க்கு விரதம் இருந்து பொங்கல் செய்து அவாவின் படத்துக்கு முன் மூன்று நாள் விளக்கு ஏற்றி வணங்கி வந்தேன். இந்த முறை அவாவின் விரதம் எப்ப என்று யோசித்தேன். சரியான நாள் தெரியவில்லை. பார்ப்போம் என்று இருந்துட்டேன். பின் வைகாசி விசாகம் அன்று முருகனுக்கு உபவாச விரதம் இருந்தேன். தாயை மறந்துட்டேன். அந்த அன்று எனக்கு நிறைய வேலையால் இரவு பூசை முடித்து பதினொன்றரைக்கு அதுவும் சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் அடுப்பில் செய்து படைத்து சாப்பிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வளமையான என் காலை பூசையில் அப்பன் சிவனை தியானம் செய்ய ஞானத்தில் கோபுரமும் கையொன்றில் ஒரு வளையம் போல் நூல் கயிறு தூதுவளம் போட்ட காட்சியும் தெரிந்தது. பின் பௌர்ணமி அன்று காலை பிரித்திராங்கா பூஜை செய்ய தேங்காய்க்கு மஞ்சள் பூச பிரித்திராங்கா அம்மன் முன் இருந்த மஞ்சள் டப்பாவில் வயதான பாட்டி போட்டோ காட்சி கொடுத்தா. நான் கண்ணகி அம்மாவின் முகமாக உள்ளது என்று சொல்லிட்டு மாலை பூசைக்கு போகும் முன் டிவியில் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் ஓம் டிவி திங்கள் லைவ் பார்த்து கவலையும் சந்தோஷமும். காரணம், என் தாய் கோபுரத்தை காட்டினதும் பொங்கல் மட்டும் பூசைக்கு வைக்க வைத்ததும் சந்தனம் மஞ்சள் டப்பாவில் காட்சி கொடுத்ததும் தன் விரதத்தை உணர்த்தியுள்ளார். மாலை அவாவுக்கு விளக்கியேற்றி வணங்க வைத்துட்டார். எப்படி தாயின் பாசத்தை பார்த்தீர்களா? வைகாசி திங்கள் என்னிடம் ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்துள்ளார்.
வைகாசி திங்கள் தனில் வருவிசாக பூரணையில் வருவனெனவாய் மலர்ந்து கற்பின் நெறியுணர்த்தி பொற்பதங்கள் தனில் அற்புத சிலம்பொலிக்க.
சரியான சந்தோஷம். உங்களுடனும் தாய் இருக்கிறா. கூப்பிடாமலே ஓடி வந்து காப்பா உங்களை. இது உண்மை. ஓகே பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்பா.